Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Kodaikanal ட்ரிப்பில் குணா கேவ் பற்றி மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். இந்த குணா கேவுக்கு நாங்கள் போகும்போது பயங்கர ஹெவி டிராஃபிக், பார்க்கிங் பிளேஸ் எல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க பார்க்கிங் பிளேஸில் விட்டுட்டு நாங்கள் இந்த குணா கேவுக்குள்ளே என்ட்ரி ஆனோம். இந்த குணா கேவ்லேயும் என்ட்ரி ஃபீஸ் இருக்குங்க. என்ட்ரி ஃபீஸை வாங்கிட்டு இந்த ஸ்டெப்ஸ் வழியாக தாங்க நம்ம நடந்து போகணும். இதுதான் என்ட்ரியில் இருக்கிற குணா குகைக்கான போர்டுங்க. இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஓகே பார்த்தீங்களா, மேலேருந்து எடுத்திருக்கேன் வீடியோ. செம்ம டிராஃபிக், அப்படியே பிளாக் ஆகி காரெல்லாம் நிற்கிது. இன்ச் இன்ச்சாக தான் வண்டி எல்லாமே மூவ் ஆச்சுங்க. அதே மாதிரி குணா குகைக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப தூரம் கொஞ்சம் நடந்து போகணும். கொஞ்சம் வாக்கிங் டிஸ்டன்ஸில் போய் தான் நம்ம அந்த இதுக்கு போகணும். இந்த குணா கேவ்ல ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம கமல் சார் நடித்ததுனால தான் இந்த குணா குகையே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக மஞ்சுமல் பாய்ஸ் நடித்த அந்த படம் வந்ததுக்கப்புறம் பயங்கர ஃபேமஸ்ங்க. அதுலேயும் அதிகமாக கேரளாக்காரங்க தாங்க ரொம்ப அதிகம் அந்த குணா குகையை பார்க்கறதுக்காண்டி. இப்போ நாம் குணா குகை எங்கே இருக்குன்னு பார்க்க போவோமா? வாங்க பார்க்கலாம்.
அப்படியா, நீ வாட்டுக்கு வா.
இப்போ நாங்கள் இந்த கம்பி மேலே ஏறி நிற்கிறோமே, இந்த கம்பிக்கு கீழே என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பள்ளம் இருக்குங்க. இது எல்லாமே விசிட்டர்ஸ் பிளேஸ்லேயே இருக்கும். அங்கங்கே கம்பி போட்டு வச்சிருப்பாங்க. அங்கெல்லாமே சின்ன சின்ன பள்ளங்கள் இருக்குது. நம்ம எட்டி பார்த்தா நல்லாவே தெரியும். அது மேலே நம்ம ஏறி நின்று பார்க்கலாம். பட் குனியும் போது கொஞ்சம் பார்த்து குனிங்க. கையில் இருக்கிற மணி பர்ஸ் இல்லை ஃபோன் கூட கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து எல்லாத்தையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க.
ம் குரங்கா இங்கே? அடே அப்போ அங்கே இருக்குதோ. சரி, கீழே பார்த்து வாங்கடா. டேய் பாப்போம்டா. ஏடா ஏடா வாடா வா வாடா, நீ வாட்டுக்கு வா.
கீழே கீழே பாத்து பாத்து.
இதுல முன்னாடி இருந்துச்சா?
ஏ கண்ணாடி இதை முத நல்ல வேலை.
சாமி எங்க? கார் சாவி எங்க?
அதெல்லாம் வாக்கெட்டில் இருக்கு.
பா சாமி, நீ குனியாத.
ஓகே, இது எப்படி பப்பு? ஹாய் ஹாய்.
டாடா, உங்களோட பர்த்டே முந்தா நேத்து தானே?
ம் ஆமாய்யா.
குணா படம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கேவு. இது என் பசங்களுக்கு பின்னாடி ஒரு கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டுக்கு பேக் சைடில் தான் இருக்கான். குணா குகைக்குள்ளெல்லாம் யாருக்குமே இப்போ அலௌட் கிடையாது.
இறங்கிடும்.
இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் லைட்டாக எல்லோரும் நடந்து போய் பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அது பார்க்கலாம் அலௌட் கிடையாது. ஜஸ்ட் நம்ம பின்னாடில இருந்து அந்த வியூவை மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, கை நீட்டி காட்டுறேன் பார்த்தீங்களா, அங்கே இருக்காங்க பாருங்கள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். அவர் தான் இந்த எல்லா கூட்டத்தையுமே அந்த சைடில் வராமல் ஜாக்கிரதையாக பாதுகாக்கிறாங்க. அங்கே யாராவது வந்தாங்கன்னா உடனே விசில் அடித்து இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறனால தாங்க யாருமே இறங்கலை. அப்படி இல்லைன்னா தெரியாமல் ஏதாவது சில பசங்க இறங்கிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனுங்க.
வேணா வா.
ஸோ அதனால் மக்கள் அந்த சைடில் போகாமல் இருப்பாங்க.
சின்ன சின்ன கேப் இருக்கு, விழுத்துற போறேன்.
ஆ வா, கம்பை பிடிச்சிக்கிட்டேன்ல, டாடா பிடிச்சிக்கிட்டேன் வா.
கையை பிடிங்க. ஆ
நீ நில்லு,
அது அப்படி இங்க கையை பிடிச்சா
ஆ
இங்க அனுப்பி.
இறங்கி நின்னுக்கோ.
ஆ
கல்லு கதமா.
Ouch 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 ouch. டாடா விழுந்தாதீங்க பாத்து. பயமா இருக்கு எனக்கு. டேய் எனக்கு பயமா இருக்கு, நான் வர்றேன். நீ இருக்க மாட்டேன், டாடா தான் வருவான்.
இங்கே ரொம்ப ஃபேமஸே இந்த மரத்தோட பிரான்ச்சஸ் தான். இந்த பிரான்ச்சஸில் உட்காந்து தான் ஃபோட்டோஸ் எடுக்க ரொம்ப விரும்பினாங்க. ஏன்னா அந்த படத்துலையும் பார்த்துருப்பீங்க, அந்த படத்துலையும் எல்லாரும் அங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுத்தாங்க பார்த்தீங்க. அவர் கொஞ்சம் அதிகமான மேலே ஹைட்லலாம் யாரையுமே உட்கார விடல அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். ஸோ கீழே இருந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கேயும் கொஞ்சம் மங்கீஸ் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. தண்ணி பாட்டில் கையில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக பிடுங்கி விட்டு தாங்க அனுப்பிடுதுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பாட்டில் எடுத்துகிட்டு போனாலும் இங்கேயுமே அஞ்சு லிட்டர் can ஒருத்தங்க எடுத்துகிட்டு வந்து அது என்ன பண்ணிடுச்சுன்னா அப்படியே பிடுங்கி வச்சிருச்சு. தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் அனுப்புச்சு. அவங்களை எடுக்கவே விடலைங்க. அவ்வளோ ஒரு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வீடியோஸை இதில் பார்க்கலாம், வாங்க பார்ப்போம்.
யாரு இருக்கா? வச்சுட்டு போயிருக்காங்க.
உடச்சு பிடிச்சு இருக்குடா. இது எப்படி நம்மளோட தண்ணியை குடிக்கும்? நம்மளோட வாட்டர் can என்னடா ஒரு மாதிரி பாக்குறீங்க? நம்மளோட வாட்டர் can வச்சு குட்டி நம்மளோட வாட்டர் can.
Kaushi, அப்படியே எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். கௌஷி வா.
நான் யார்ட்டையாவது எடுத்து சொல்லணும்.
யார்ட்டையா போனை கொடுத்துருவோம்.
ஆ.
ஏய், யார் ஒரு போட்டோகிராஃபர்?
மாறி இருக்கு. நான் இங்க.
எல்லாம் வாங்க பாருங்க.